Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இப்போ ரீசெண்டாக வந்து போன மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஜிடிஎஸ் போஸ்டிங்க்கு. அதில் நிறைய நபர்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கும் போது உங்களை அறியாமே நீங்கள் வந்து ஒரு சில மிஸ்டேக் வந்து விட்டுருப்பீங்க. உங்கள் பேர் வந்து நீங்கள் தப்பாக மிஸ் மேட்சாக நீங்கள் டைப் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து டேட் ஆஃப் பர்த் மிஸ் மேட்சாக டைப் பண்ணியிருக்கலாம், இல்லை உங்களுடைய 10th mark ஷீட்டில் வந்து இருக்கக்கூடிய அந்த மார்க்ஸ் வந்து நீங்கள் மிஸ் மேட்சாக ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமே நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐயோ நான் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. எடிட் பண்ணிக்கலாம் உங்களுடைய அப்ளிகேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் எடிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த டேட்லேருந்து பண்ணிக்கலாம் அப்படின்னா நேற்று, அதாவது 14ஆம் தேதி 17ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி நாளைக்கு வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க டக்குன்னு வந்து பண்ணிக்கோங்க. அது எப்படி பண்ணணும், எந்த மாதிரி ப்ரொசீஜர் யூஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன்லையுமே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் வந்து பண்ணிக்கிற முடியும். மிஸ் மேட்ச் இல்லாமல் நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதுக்குன்னு அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பிடிஎஃப் வந்து பிரிண்ட் ஆயிருக்கும். அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை மொபைல் அப்ளை பண்ணியிருக்கக்கூடியவங்க பிடிஎஃப் வந்து சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க. அதை நீங்கள் வந்து கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணீங்களோ அதே வெப்சைட்டில் தான் எடிட்டும் பண்ணணும், சரிங்களா? இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய எடிட் பண்ணக்கூடிய லிங்க் வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே போயிட்டு உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து லிஸ்ட்டோட ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் அண்ட் கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல அப்ளை ஆன்லைன் சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இடத்துல எடிட் கரெக்ஷன் அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையுமே கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எடிட் கரெக்ஷன் அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் கூட்டு போகும். இந்த இடத்துல உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன்லேயே இருக்கும். அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்திருக்கும் இல்லையா, அந்த ஓடிபி பக்கத்துலேயே உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அப்ளை ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இந்த இடத்துல பார்த்து கவனமாக வந்து டைப் பண்ணுங்கள். ஓகே, உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி கரெக்டாக நீங்கள் வந்து கொடுத்து சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அலர்ட் மெசேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க, இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ப்ளீஸ் நோட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எடிட் the following ஃபைல்ஸ்னு சொல்லிட்டு நேமு, ஃபாதர் நேமு, ஆதாரு, எம்ப்ளாய்மெண்ட்டோடைய டீட்டெயில்ஸ், நீங்கள் வந்து எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ இப்போ கரண்ட்டாக அதுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம், அதாவது கரெக்ஷன் பண்ணிக்கலாம். பேரண்ட்ஸ் ப்ரெசென்ட் அட்ரஸ்ஸு, permanent address இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஃப்டர் கம்ப்ளீட் மாடிஃபிகேஷன், அதாவது இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? கரெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் பண்ணி ஒரு ஒரிஜினல் அப்ளிகேஷன் இதில் எஃபெக்ட் ஃப்ரம் 20/2/2023 இந்த வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு இன்னைக்கு தேதி வந்து 18 ஆகுது, நாளைக்கு 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம், கரெக்ஷன் பண்ணிக்கலாம். 20ஆம் தேதி தான் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சப்மிட் ஆகும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு அப்ளை பண்ணி மட்டும் தான் வச்சிருக்கீங்க. அவங்க சர்வரில், அதாவது Indian post office recruitment department சர்வரில் வந்து எப்போ வந்து ஒரு ஒரிஜினலாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எஃபெக்டிவாக சேவ் ஆகும் அப்படின்னா 20ஆம் தேதி தான் வந்து சேவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற கிளிக் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன் நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணிக்கிற முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த Indian post office GDS posting வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடுத்த ஒரு புத்தம்புது வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. All the best, God bless you.